பலரும் விரும்பி பார்த்துட்டு வர ஒரு சீரியல் பார்த்தீங்கன்னா முடிய இருக்குது. அதோட Climax பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வர இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னணி பேஜில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருந்தாங்க. எந்த சீரியல் எந்த டிவி சேனலில் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நிறையா சேனலில் பார்த்தீங்கன்னா புது புது சீரியல்கள் லான்ச் ஆகிட்டு இருக்கிறதுனால டிஆர்பி கம்மியாக இருக்க சீரியல் இல்லை கதைக்களம் ஓரளவுக்கு சுமாராக போகிற சீரியல்களெல்லாம் முடிச்சிட்ருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. முன்னணி சேனல்களான Sun T V, Vijay T V, Zee தமிழ்னு எல்லா சேனல்கள்லையும் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் சன் டிவியில் வந்துட்டுருக்க ஒரு சீரியல் தான் பார்த்தீங்கன்னா முடிய இருக்குது. சன் டிவியில் தங்க மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது சீரியல் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆக இருக்குது. ஸோ அந்த நிலையில தான் ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த பலரோட ஃபேவரட் சீரியலான Ramayanam அந்த சீரியல் தான் பார்த்தீங்கன்னா Climax வர இருக்காமா. இது குறித்த தகவல் தான் அன்அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஜஸில் இப்போ வெளியாக இருந்தது. அஃபீஷியலாக இன்னும் ஒரு சில நாட்களில் தகவல் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எத்தனை பேருக்கு Ramayanam சீரியல் பிடிக்கும்? பார்த்துட்ருக்கீங்க ரசித்து, முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்களோட கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்கும். சின்ன திரை வெள்ளித்திரை ரெண்டையும் குறித்து நிறைய தகவல் இருக்கும், பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Maja Tamil.